இந்த மாரத்தான் போட்டியை துவக்கி வைத்த மண்ணின் மைந்தர் HMR முகமது இத்ரீஸ் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசுமாறு அழைக்கின்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் எனக்கு இந்த சான்ஸ் கொடுத்து கௌரவிச்சதுக்கு மிக்க நன்றி. மன்சூர், ரொம்ப ரொம்ப நன்றி. இது ரெண்டாவது வருஷம். போன வருஷத்தை விட இந்த வருஷம் ரொம்ப அட்டெண்டன்ஸ் அதிகமாக இருக்கு. அந்த நம்ம ரன்னர்ஸ், ரெண்டு ரன்னர்ஸ் ஃப்ரண்ட்ல ரன் பண்ணாங்க. They are run so good. ஏன்னா I know அந்த ரன்னிங் டெக்னிக்லாம் தெரியும். அதே மாதிரி ஸ்ட்ரைட் போட்டு ரொம்ப நல்லா பண்ணாங்க. ஸோ ரன்னிங்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சின்ன வயசுலேருந்தே நீங்கள் மெயின்டைன் பண்ணாதான் ஓரளவுக்கு உங்களால் மேலே வர முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் சின்ன வயசுலேயெல்லாம் ஏழாவது எட்டாவது படிக்கும் போதெல்லாம் இங்கேருந்து பட்டுக்கோட்டைக்கு ரன் பண்ணியே போவேன். ஓடி அங்கே படம் பார்த்துட்டு மறுபடியும் ரன் பண்ணியே வருவேன். அப்போ எனக்கு தெரியாது மாரத்தான் 42 கிலோமீட்டர்னு. நான் 21 கிலோமீட்டர் போயிட்டு படம் பார்த்துட்டு 21 கிலோமீட்டர் ஓடி வருவேன். சின்ன வயசுலேருந்தே அது ஒரு ஆக்டிவிட்டியாகவே பண்ணதுனால எனக்கு இப்போ 57 வயசு. இப்போ 52 3 வயசுல நான் ஏஷியன் லெவலில் 3 கோல்டு வின் பண்ணேன். 10,000 meter, 5,000 meter and 1500 meter. 10,000 meter I ran in 36 minutes and 5,000 meter I ran in 17 minutes. Sorry, yeah, 17 minutes 58 seconds. 1500 meter under 4 minutes run பண்ணேன். ஸோ இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வயசுல கூட இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு ரன்னர்ஸோட என்னால் ஓட முடியும். அந்த அளவுக்கு நான் ஃபிட்டா மெயின்டைன் பண்றேன்னா இந்த வயசுல நீங்க எப்படி பண்றீங்களோ அதை வச்சு தான் நீங்க ஃபியூச்சர்ல பண்ண முடியும். இந்த வயசுல விட்டுட்டீங்கன்னா பிக்கப் பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா நான் சின்ன வயசுல நல்லா தான் இருந்தேன். அப்புறம் மேரேஜ் அப்ப கொஞ்சம் விட்டுட்டேன் ஃபிட்னஸை. ஒரு 2 வருஷம் 3 வருஷம் விட்டதுக்கு அப்புறம் அது மறுபடியும் பிக்கப் பண்ணி கொண்டு வரதுக்கு எனக்கு 5 வருஷம் ஆகுது. ஸோ நீங்க இந்த வயசுல நீங்க எந்த அளவுக்கு நீங்க ஹெல்த்தியா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்க போன்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். ஏன்னா ஒரு வயசுக்கு அப்புறம் போன்ஸ் எல்லாம் ஸ்ட்ராங் ஆகாது. இந்த வயசுல நீங்க எவ்வளவு பண்றீங்களோ அந்த அளவுக்கு போன்ஸ் ஸ்ட்ராங்கா இருக்கும். அதை வச்சுதான் நீங்க ஃபியூச்சர் நல்லா இருக்கலாம். நம்மளுக்கு என்ன வின் பண்ணணும் மாரத்தான்லாம் கிடையாது, ஹெல்த்தியா இருக்கணும். ஹெல்த்தியா இருக்கிறதுக்குன்னா இந்த வயசுல பண்ணணும். ஏன்னா சின்ன வயசுல இருக்கும் போதெல்லாம் நாங்கெல்லாம் 70s kids, எங்கள் வாழ்க்கையே பிளே கிரவுண்ட் தான். ஓடுறது, வர்றது, போறது, இதே மாதிரி போதைங்கிறதுல எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. இப்பதான் எல்லாமே இருக்குது. So it's all new to us. அதனாலதான் இந்த அளவுக்கு எங்களால் இருக்க முடியுது. அதனால மாணவ சமுதாயம் இதை மனசுல உள்வாங்கி நீங்க தான் அடுத்த ஜெனரேஷனுக்கு ஒரு நல்லதா இருக்குன்னு. So take it from me and wish you all the very best. Thank you.